அன்புள்ள சகோதர சகோதரிகளே, விஜய் ரசிகர்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்விகளுக்கு நீங்க கட்டாயமாக பதில் சொல்லுங்க. என்ன அப்படின்னா, அந்த கேள்விகளை விஜயை நோக்கி இதுவரைக்கும் நீங்க கேட்டிருக்கீங்களா? எது போதை, எது வெறி, ஏன் இந்த மாதிரி பாசம் கண்ணை மறைக்குது, கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி ஏன் மனுஷன் ஆகுறான் அப்படின்னா, பாசம் வந்து பக்தியா மாறிடுச்சு. நீங்க விஜய் மேல பாசம் வைக்கல, பக்தி வைத்திருக்கிறீர்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் நீங்க இந்த மாதிரியான கேள்விகளை கேட்க தயங்குகிறீர்கள். எதுக்காக விஜய் அண்ணா லேட்டா வந்தீங்க கேட்டீங்களா? மக்கள் எல்லாம் வியர்வை வெள்ளத்துல நசுங்கி பசி கொடுமையில பச்சிலம் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு மக்கள் மீது தவறு அப்படிங்கிறத ஏற்கனவே உள்ள வீடியோ சொல்லிட்டு அதை நீங்க நம்முடைய சேனல்ல போய் பார்த்துங்க. அப்ப இப்படி மக்கள் வெந்து நூடுல்ஸ் ஆகி நொந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா, மக்கள் கூட்ட நெரிசல்ல இருந்துகிட்டு இருக்க சமயத்துல நீங்க ஏன் லேட்டு, நீங்க ஏன் வரல? சொன்ன டயத்துக்கு வந்திருந்தா எத்தனை உயிர்களை பாதுகாத்திருக்கலாம், தவிர்த்திருக்கலாம் உயிர் பலிகளை. அப்ப இதையும் விஜயை பார்த்து நீங்க கேட்கல.